அருட்பெருஞ்சோதி அபயம் அபயம் பொருட்பெருஞ்சோதி புனை தந்து இருட்பெருங்கார் அள்ளற்கடல் கடத்தி அக்கரை மேல் ஆனந்தம் கொள்ளற்கு அபயம் கொடு. அறமுதம் தந்து என்னுள் அச்சமெலாம் தீர்த்தருளி சீரமுத வண்ணன் திருவடி கண்டு ஆர்வமிக பாடி உடம்புயிரும் பத்தி வடிவாகி கூத்தாடிக்கு அளிக்க அருள். இடர் தொலைந்த ஞான்றே இணைவும் தொலைந்த சுடர்கலந்த ஞான்றே சுகமும் முடிகி உற்றது என்னே கழித்திடுதும் என் நெஞ்சே அம்பலவன் பொன்னேர் பதத்தை புகழ். ஈனமெலாம் தீர்ந்தனவே இன்பமெலாம் எய்தினவே ஊனமெலாம் கைவிட்டு ஒளிந்தனவே ஞானமுளோர் போற்றும் சிற்றம்பலந்தும் பொன்னம்பலந்து நடம் போற்றும் படி பெற்றபோது. உள்ள கவலையெல்லாம் ஓடி ஒழிந்தனவே வள்ளற் பெருஞ்சோதி வாய்த்தனவே கள்ளர் கருத்தொழிய ஞானங்கருத்து இயைந்து நாதன் பொருத்தமுற்றேன் உள் அமர்ந்தபோது. ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுதெனக்கு நல்கியதே வானம் பொருட்பெருஞ்சோதி பொதுவில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி அது. எல்லாம் செயவல்லான் எந்தையருள் அம்பலவன் நல்லான் எனக்கு மிக நன்கு அளித்தான் எல்லாரும் கண்டு வியக்கின்றார் கருணை திருவமுதம் உண்டு வியக்கின்றேன் உவந்து. ஏசா உலகவர்கள் எல்லாரும் கண்டு நிற்க தேசார் ஒளியால் சிறியேனை வாசாம கோசாரத்தின் ஏற்றிக் கொடுத்தான் அருளமுதம் ஈசனத்தன் அம்பலவனே. ஐயன் எனக்கு ஈந்த அதிசயத்தை என் புகழ்வேன் பொய்யடியேன் குற்றம் பொறுத்தருளி வையத்து அழியாமல் ஓங்கும் அருள்வடிவம் நான் ஓர் மொழி ஆடுதற்கு முனம். ஒப்பு உயர்வு ஒன்றில்லா ஒருவன் அருட்சோதி அப்பனெலாம் வல்ல திரு அம்பலத்தான் இப்புவியில் வந்தான் இரவி வருவதற்கு முன்கருணை தந்தான் என்னுட்கலந்தான் தான்.
ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் சாதல் ஒழித்து என்னைத் தானாக்கி பூதலத்தில் ஐந்தொழில் செய் என்றே அருட்சோதி கோலளித்தான் வெந்தொழில் போய் நீங்க விரைந்து. அவ்வியந்தீர் உள்ளத்து அறிஞரெலாம் கண்டுவக்கச் செவ்விய சன்மார்க்கம் சிறந்தோங்க ஒவ்வி விரைந்து வந்து என் உட்கலந்து மெய்யே மெய்யாக நிறந்த ஒன்றாய் நின்றான் நிலத்து. சோதிப் பிழம்பே சுகவடிவே மெய்ஞான நீதி பொதுவே நிறை நிதியே சோதிக் கடவுளே மாயை இரு கன்மம் இருள் எல்லாம் விடவுளே நின்று விளங்கு. துன்பமெலாம் தீர்ந்த சுகமெல்லாம் கைதந்த அன்பரெலாம் போற்ற அருள் நடஞ்செய் இன்பன் அருட்பெருஞ்சிற்சோதி திரு அம்பலத்தான் வேதம் பொருட் பெருஞ்சித்து என் உட்புகுந்து. தூக்கம் கெடுத்துச் சுகம் கொடுத்தான் என் தனக்கே ஆக்கமென ஓங்கும் பொன் அம்பலத்தான் ஏக்கமெலாம் நீங்கினேன் எண்ணம் நிரம்பினேன் பொன் வடிவம் தாங்கினேன் சத்தியமாகத்தான். துன்பம் கெடுத்துச் சுகங்கொடுத்தான் என் தனக்கே அன்பகத்தில் வாழும் சிற்றம்பலத்தான் இன்புருவம் தாங்கினேன் சாகா தனி வடிவம் பெற்று ஒளியால் ஓங்கினேன் உண்மை உரை.